எப்படி எனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமியாருக்கும் பிரிவினை தான் உண்டாக்க வந்தாராம். இப்பொழுது மாமியாரும் மருமோ மரு மாமியாரும் மருமகளும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தினால் அங்கு ரெண்டு பேருக்கும் சமாதானம். ஆமென். ஆண்டவருடைய நாமத்தை வீணில வழங்கி கொண்டு ஆண்டவருடைய அன்பை நாம் நாம் அதாவது அவதூறு பண்ணி கொண்டு நம்ம இருதயத்தில் சிந்தனையில் தோன்றின பிரகாரம் நாம் நடப்போமானால் அங்கு குடும்பத்தில் மா மாமியாருக்கும் மாமனாருக்கும் மா மருமகனுக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுருவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹalleluya, ஹalleluya. இந்த இந்த மாமியாரும் மருமகளும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்தால் உண்மையிலே சொல்லுகிறேன், மாமியாருக்கும் சமாதானம் உண்டாகும், மருமகளுக்கும் சமாதானம் உண்டாகும். இல்லாவிட்டால் குழப்பத்தை கர்த்தர் உண்டி கொண்டு போடுவார். முப்பத்தாறு வாசி. ஒரு மனுஷனுக்கு வீட்டார் தான் சத்துரு, புருஷனுக்கு மனைவி சத்துரு, மனைவிக்கு புருஷன் சத்துரு, பிள்ளைகளுக்கு பெற்றோர் சத்துரு, பெற்றோருக்கு பிள்ளைகள் சத்துரு, மாமிக்கு மருமகள் சத்துரு, மாம மாமனுக்கு மருமகன் சத்துரு. இப்படி அவன் வீட்டாரே தான் சத்துருவாம். ஆமென், ஹalleluya. அப்ப நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்கிற வசனத்தின்படி நானும் என்னுடைய குடும்பத்தாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவதற்காக எதை நல்லது செய்ய வேண்டும்? முதல்ல ஒழுக்கம் தன் வீட்டில் இருந்து தொடங்குமா? ஆமென். நியாய தீர்ப்பு சபையில் இருந்து தொடங்குமா? வேதம் தெளிவாக சொல்லுகிறது. முதல்ல பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளும் இருந்து பிள்ளைகளை அன்போடு அரவணைக்கிற பெற்றோரும் இருந்தால் அந்த வீட்டில் இருந்துதான் இந்த சமாதானம் புறப்படும். இல்ல பெற்றோருக்கு கீழ்ப்படியாம, பெரியவருக்கு கீழ்ப்படியாம, பெரியவங்களை கனவீனப்படுத்தி, பெரியவங்களை நிர்விசாரமா நினைத்து, பெரியவங்களை உதாசீனப்படுத்தின குடும்பமாயிருந்தால் அங்கு சமாதான கேடை கர்த்தர் உண்டு பண்ணி போடுவார். இவங்களுடைய நியாய தீர்ப்பு ஃபர்ஸ்ட்ல சபையில் இருந்து தான் உண்டாகுமா? ஹalleluya.